எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். என்ன, சென்னைக்கு வந்தால் முதல்ல பார்க்க வேண்டியது எல்ஐசின்னு சொல்லுவாங்க எல்லாருமே. இப்போ எல்ஐசிக்கு பக்கத்துலேயே நம்ம geetham restaurant பதினோராவது கிளையை நல்லா கிராண்டாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. எங்கடா போய் வெஜிடேரியன் சாப்பிட்றது, வெஜிடேரியன்லாம் சாப்பிட்டா கூட வயிற்றுக்கு ஒத்துக்க மாட்டேங்கன்னு நினைக்கிற நேரத்தில் நம்ம geetham restaurant மவுண்ட் ரோட்டில், அதுவும் எப்படி ஒரு ஸ்பேஷியஸான ஒரு இடத்துல நல்ல கார் பார்க்கிங்கோட பியூட்டிஃபுல்லாக restaurant ஓப்பன் பண்ணியிருக்காங்க. Thank you G, thank you so much. அதாவது ஹோம் அவே ஃப்ரம் ஹோம்ன்ற மாதிரி வீடே வேணாயா, நாங்கள் கீதத்துலேயே வந்து ஸ்டே பண்ணுவோன்ற ரேஞ்சுக்கு அவங்க ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. நான் நிறைய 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 சாப்பிட்டுக்கிட்டே இருப்பேன் எப்போ பார்த்தாலும் கீதம் ரெஸ்டாரண்ட்டில். என்னோடய ஃபேவரட் restaurant geetham. இந்த கீதமோட பதினோராவது கிளையை ஓப்பன் பண்ணுறதுக்கு நானும் ஒரு சின்னதாக வந்து இங்கே இருக்கிறன்றது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வாழ்த்துக்கள் சார், வாழ்த்துக்கள் so much, thank you so much.
Nalini Madam, நீங்க நான்வெஜ் வெஜ் நல்லா சாப்பிடுவீங்க, வெஜ் வந்து கம்மியாக தானே சாப்பிடணும்.
இல்லை இல்லை, நான் வெஜ்ஜு நானும் வெஜ்ஜு தான். ஏன்னா வயசாக வயசாக நான்வெஜ் எல்லாம் கம்மி பண்ணிட்டு வெஜிடேரியனுக்காக மாறணும் இல்லைங்களா? அதனால ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னென்னா ஒரு ரெண்டு இட்லி சாப்பிட்டா கூட நல்லா இருக்குது வயிறு, இல்லாட்டி வயிறு அப்படியே உப்பி போகிற மாதிரி இருக்கு இல்லைங்களா? அந்த
எங்களோட லக்கி ஹேண்ட்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எல்லாமே கிடைக்கும், இதுதான் கிடையாது. ஒரு வெந்தய தோசையாக இருக்கட்டும், அதுக்கு காம்பினேஷனாக ஒரு வடகரி, ஒரு ஆனியன் ஊத்தாப்பம், அப்புறம் வந்து தட்டு இட்லி, அதுக்கு ஒரு பொடி பார்த்தீங்கன்னா அதில் ஒரு நெய். அதாவது சுவை வந்து இதுதான் இல்லை, நீங்கள் என்ன கேட்டாலும் உடனே நாங்கள் தர தயாராக இருக்குன்னு சொல்கிற ஒரே restaurant எங்கள் geetham மட்டும்தான். இது எங்கள் geetham இல்லை, நம்ம geetham. நீங்கள் எல்லாரும் உங்கள் வீட்டில் இருக்கவங்க அத்தனை பேரையும் கூட்டிகிட்டு வந்து இங்கே சாப்பிட வைக்கணும். நான் சந்தோஷப்படுறேன்.
நளினி மேடம், ஏற்கனவே பெண்கள் இப்பெல்லாம் வீட்டில் வேலை செய்யறதே கிடையாது. ஆனா வந்து இது மாதிரி ஒரு restaurant வச்சு வச்சு பெண்களை வந்து வேலை செய்ய விடாம பாத்துக்கிறாங்களே.
கொஞ்சம் ரெஸ்ட் கொடுங்க சார். எப்போ பார்த்தாலும் வீட்டுக்குள்ளேயே நீங்கள் வந்து சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் லீவுன்னு சொல்கிறீங்க. அந்த ஒரு நாள் கூட நீங்கள் வெளியே கூட்டிகிட்டு வரலன்னா எப்படி? அதுக்கு தான் நாங்கள் geetham வந்து twenty four bar seven work பண்ணி ஒர்க் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கோம். ரெண்டு மணி ஆனாலும் நீங்கள் கேட்டால் சுட சுட இட்லி, வடை, பொங்கல், தோசை எல்லாமே கிடைக்கும் இங்கே.
மேம், இப்போ படத்தில் ஒர்க் பண்ணுறீங்களா? ஏன்னா முன்ன மாதிரி உங்களை படத்தில் அவ்வளோ பார்க்க முடியல.
அதே மாதிரி ஒர்க் பண்ணுறதுக்கு நான் சின்ன பிள்ளை இல்லை இல்லையா? ஸோ எனக்கும் சில ஆன்மீகம் சுற்றுப்பயணம்லாம் இருக்குது இல்லையா, அதெல்லாம் போயிட்டு வர வேண்டியது இருக்குது.
இல்லை, இப்போ மூவி ஏதோ சீரியல்ஸ் எதுவும் பண்ணுறீங்களா?
இல்லை, மூவி வந்து ரொம்ப குறைச்சிட்டேங்க. மூவி வந்து ரொம்ப பண்ணுறது இல்லைன்னு தான் இப்போ சொல்லுவேன் நான். சீரியல் வந்து எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது. மார்னிங் போனால் ஈவினிங் ஆறு மணிக்கெலாம் வந்துடலாம். கொஞ்சம் எனக்கு வீட்டில் ஸ்பெண்ட் பண்ணுற டைம் இருக்குது கொஞ்சம் எனக்கு.
மேடம், ஒரு டிசப்பாயின்மெண்ட் இருந்தது.
ஆ
அஹ் அரண்மனை த்ரீல நீங்க வந்தீங்க, போர்டில் ஏன் வரல?
ஆ அது அது நீங்கள் சுந்தர் சி சார் கிட்ட தான் கேட்கணும்.
ஏன்னா கண்டிப்பா உங்களை எதிர்பார்த்தோம் மக்கள்லாம்.
மேம், அதே மாதிரி இப்போ பெண்களுக்கு வந்து இப்போ ஓய்வு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னீங்க. இப்போ உமன் எம்பவர்மெண்ட் எடுத்தோம்னா நிறைய துறைகளை சாதிக்கிறாங்க. ஆனால் இந்த டேரக்டர் அப்படின்னு வரவங்க மட்டும் பெண்கள் கம்மியாக இருக்காங்க.
இல்லை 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 இல்லை, நீங்கள் அது சொல்லாதீங்க. இப்போ நிறைய அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் டைரக்டர்ஸ்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஆண்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக நிறைய கண்டென்ட் நீங்கள் நிறைய யோசிச்சு வச்சிருக்கணும். ஏன்னா இவங்க முன்னாடி போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் நம்மளை பின்னாடி தள்ளிடுவாங்க. அதனால் நீங்கள் எப்போவுமே கிங்கு தான், நாங்கள் எப்போவுமே பின்னாடி இருக்கிற பிரின்ஸ் தான்.
ஓகே, இப்போ இந்த சொசைட்டியில் பெண்களுக்கான இடம் எப்படி இருக்கு?
நம்ம ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருக்கோங்க, அவரை பற்றி தனியாக கேளுங்க, தனியாக சொல்கிறேன்.
இல்லை மேம், இப்போ டேரக்டர் தாண்டி பெண்கள் வந்து இன்னும் எந்த அளவுக்கு முன்னேறி வரணும்னு நினைக்கிறீங்க? வந்திருக்காங்க உமன் சொசைட்டி.
இல்லை வந்திருக்காங்க, நிறைய பேர் வந்திருக்காங்க. நம்ம மிந்தி வந்து வெறும் பானுமதி அம்மா மட்டும் தான் சொல்லுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய அவங்க சுதா கொங்குரா இப்படி நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேர் நீங்கள் தான் கொண்டு வரணும், நீங்கள் தான் வந்து அவங்கள வந்து புஷ் பண்ணணும். நாங்கள்லாம் வெளியே வர தயாராக இருக்கோம்.
மேடம், இவ்வளோ இவ்வளோ என்கரேஜ் பண்றீங்க, ஆனா வீட்டுக்குள்ள போனா உங்களுக்கு தெரியும் முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் வெளியே கேட்குறீங்க. ஆனா வீட்டுக்குள்ள வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எல்லாம் நீங்க தான் இருக்கீங்க.
ஹண்ட்ரட் பர்சன்ட் நாங்கள் இருக்கிறதுனால தான் உங்களால் ஜெயிக்க முடியுது. அதை முதல்ல சொல்லுங்கள். Thank you so much. Thank you எல்லாருக்கும் நன்றி. நன்றி, வணக்கம்.
ரொம்ப சந்தோஷம். Thank you. Super கலக்கிட்டேன். இந்த ஈவினிங் இங்கே வந்ததுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். சரி, இது வந்து எங்கள் கீதத்தோட வந்து லெவன்த்து பிரான்ச். ஸோ நாங்கள் வந்து ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் வந்து மோஸ்ட் சவுத் ஆஃப் the பிளேஸில் தான் எங்கள் entire branches are there. T Nagar is there exactly பார்த்தீங்கன்னா என்டையர் சவுத். ஸோ எகெயின் இந்த சென்ட்ரல் அண்டு சவுத் வந்து நார்த் மெட்ராஸ் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகணும்னு சொல்லிட்டு தான் இந்த ஸ்பாட்டை எடுத்தோம், வித் நிறையா கொஞ்சம் கார் பார்க்கிங்கோட. ஸோ எங்களோட கான்செப்ட் வந்து பார்த்திங்கன்னா not centralised kitchen and each outlets ஃப்ரெஷ்ஷாக we want to produce and deliver to the people. இதுதான் கீதத்தோட சக்ஸஸ். அண்ட் எங்களோட ஷார்ட் பீரியடில் இந்த கீதம் வந்து நாங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வந்ததுக்கு வந்து பார்த்திங்கன்னா மீடியா வந்து ஒரு பெரிய support. Then we have a some good team and future வந்து we have lot of plans across Chennai. First வந்து we are planning to expand எங்களோட என்டையர் பிஸ்னஸை வந்து சென்னை, அதுக்கப்புறம் again out of Chennai, that's other states and South Indian has got lot of markets. Then across India first plan பண்ணுறோம். தென் குளோப் இந்த பிராண்டை கொண்டு போகிறதுக்கு வந்து we are all it's a planning. Thanks for your great support. உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் கேட்கலாம். சிக்ஸ் டு இந்த பிரான்ச் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டு டூ. யா.
சரி, இந்த துறை வந்து பார்த்தீங்கன்னா it's almost it's see every four four and half hours once வந்து பீப்புள் வந்து ஃபுட்டு வந்து சாப்பிட்ணும். தென் ஹாஸ்பிட்டாலிட்டி இண்டஸ்ட்ரியில் வந்து it's a good industry and நல்ல குவாலிட்டி, நல்ல சர்வீஸ் இதெல்லாம் கொடுத்தோம்னா it is a successful and it's a global market. It's இப்போ நம்ம பிராண்ட் வந்து பார்த்திங்கன்னா சவுத் இந்தியன் ப்ராடக்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா across the globe we have opportunity. So அதனால தான் இந்த பிராண்டை வந்து இந்த இண்டஸ்ட்ரியை வந்து we have selected.
Sir, staff backup எவ்வளோ சார் இருக்கு உங்ககிட்ட?
இது வந்து லெவன்த்து பிரான்ச்.
இல்லை, ஸ்டாஃப் பேக்கப், உங்கள் ஸ்டாஃப் இருக்காங்கல்ல
சி ஸ்டாஃப் வந்து ஆல்மோஸ்ட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா three thousand people are there. Still we are recruiting the people and ட்ரைனிங்கும் வந்து we have a training center. And நாங்கள் வந்து இப்போ வந்து ஐடிசி மணிப்பால் இன்ஸ்டியூட்டோட we had a tie up. So அங்கேருந்து people are coming down for the training. So இப்போது three thousand people are there, but still we are recruiting lot of peoples and it's we are training.
இந்த பிரான்ச்சில்?
சரி
See, இந்த பிரான்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து two hundred and twenty people will be there.
ஏன்னா கவர்மெண்ட்டே வந்து எயிட் ஹவர்ஸ் தான் ஒர்க் பண்ண சொல்லியிருக்காங்க. நீங்கள் சிக்ஸ் டு டூ போட்டிருக்கீங்க.
Sir, we we run a three shifts. See, almost what is the norms? See, இந்த எங்கள் கீதம் இது வந்து பார்த்தீங்கன்னா what is the correct அந்த கவர்மெண்ட்டோட நார்ம்ஸ் பிரகாரம் தான் இது பண்ணுவோம். ஸோ we won't run இந்த டோட்டல் பீப்புளை ஒரே ஷிஃப்ட் ரன் பண்ண மாட்டோம். So three shifts will run.
Sir, mount ரோட்ல இருக்கிற ஹோட்டலுக்கு பெரிய ப்ராப்ளம் வந்து பார்க்கிங்கு.
ம்
உங்களால் எப்படி இவ்வளோ பெரிய பார்க்கிங்கை ப்ரொவைட் பண்ண முடியுது? அதுக்கு நிறைய எக்ஸ்பென்சிவ் ஆயிருமே, அதை எப்படி மீட் அவுட் பண்ணுறீங்க?
சி எக்ஸாக்ட்லி சார், இன்றைக்கி க கம்ஃபர்ட் ஜோனே வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் நீட்ஸ் பார்க்கிங். ஸோ அது இல்லாமல் நம்ம restaurant ரன் பண்ணாலும் நாளைக்கு பெரிய இஷ்யூ தான். அதை பேஸ் பண்ணி தான் we have taken this places for with parking.
sir, early morning two வர ஹோட்டல் இருக்குது. ஸோ ஸ்பெஷல் மெனு இருக்குது. ஏன்னா டின்னருக்கு அப்புறம்ன்ற டைம் போது, ஸோ அதுக்கேற்ற மாதிரி மெனு எதுவும் சேஞ்ச் ஆகும்?
ஏன் நிறையா மெனு பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா
இல்லை, ஆஃப்டர் டின்னர் அப்படின்னும் போது அதுக்கேற்ற மாதிரி special menu.
Yes exactly. C exact நம்மளோட டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் மெனு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட இட்லி தோசை வந்து it's twenty four hours menu across the globe. So அதை வந்து கண்டினியூஸாக அந்த வெரைட்டிஸ் ஆஃப் தோசைஸ் கொண்டு வரோம், இட்லி கொண்டு வரோம், நைட்டு வந்து it's light food khichdi கொண்டு வரோம், நீர் பொங்கல் கொண்டு வரோம். There's a lot of varieties are there. நான் மெனு ஆ சி எங்களோடது வந்து இண்டோ சைனீஸும் இருக்குது.
சார், வெஜ்ஜில் சைனீஸ் ஃபுட் ஏதாவது வருமா சார்? வெஜ்ஜில் ஏதாவது சைனீஸ் ஃபுட்ஸ் ஏதாவது வருமா?
See, not is a Chinese, Indo Chinese. See, அந்த சைனீஸ் ப்ராடக்ட்ஸ் வந்து இந்தியன் ஃப்ளேவரில் வந்து we are planning.
Sir, சென்னையில் நிறைய இடத்துல ஏர்லி மார்னிங் பிரியாணின்றது ஃபேமஸாக இருக்கும். ஸோ இப்போ இங்கே அந்த மாதிரி எதுவும்
சி எங்களோடதுல vegetarian biryani we have varieties.
Early morning?
Early morning வந்து பிரியாணி இல்லை ஆக்சுவலி. Will try என்னன்னு.
சார், இந்த ஹோட்டல் துறையில் நீங்கள் சாதிச்சது என்ன?
சரி, சவால்னு பார்த்தீங்கன்னா இட்ஸ் பெரிய பிராண்ட். சி, ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா it's நிறையா ச- இந்த இதில் வந்து எனி இண்டஸ்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அஹ் நிறையா சவால்களை நீங்கள் சமாளிச்சுட்டு தான் வரணும். இந்த இண்டஸ்ட்ரியில் வந்து இருந்தது நிறையா சவால்கள். நாங்கள் ஒரு கான்செப்ட் எடுத்தோம். பீப்புளுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக ஃபுட்டை வந்து ப்ரிப்பேர் பண்ணி தரோம். Not centralise kitchen. ஒரு இடத்துல பண்ணி கொண்டு வந்து சப்ளை பண்ணுற அந்த கான்செப்ட் கூடாதுன்னு ஃபஸ்ட்டு இதுலேருந்தே we have taken a call. So இப்போ ஈச் கா ரெஸ்டாரண்ட்ஸ் வந்து எங்களோடது பார்த்தீங்கன்னா அங்கங்கே தான் ப்ரொடக்ஷன் பண்ணுவோம். அங்கேருந்து will supply to the customer, not centralised kitchen concept. South Indian foods, any food நீங்கள் எடுத்துகிட்டு எங்கள்கிட்ட it's a number of menus, more than four fifty menus are there. Each products we have a specialised people and அந்த பீப்புளை வந்து we are training also. அந்த ட்ரைன் பண்ணிட்டு தான் we are taking to the kitchen.
Sir, ஹோட்டலை பொறுத்த வரைக்கும்
சரி, அப்படி see, entire South Indian menu is இது தானே, ஸ்பெஷல் இது தானே.
சார் சார் ஹோட்டலை பொறுத்த வரைக்கும் நிறைய ஹோட்டல் வந்து உங்களை சேலஞ்ச் பண்ணுவாங்க. நிறைய ஹோட்டல் வந்து சங்கீதா, சரவணா பவன், நிறைய ஹோட்டல் இருக்காங்க. சரிங்களா? இதுல என்ன ஸ்பெஷல் இது கஸ்டமரை கவர் பண்றதுக்கு?
சரி, அதான் சிம்பிள். வந்து பார்த்தீங்கன்னா not centralise கிச்சன்லேருந்து கொண்டு வர மாட்டோம். எங்கள் own kitchen, each restaurant has got the kitchen. அந்த ப்ரிப்பரேஷன் தான் இமீடியட்டாக will serve to the customer.
Sir, இப்போ நீங்களுமே ஒரு ஸ்டாஃப் யூனிஃபார்ம்ல தான் இருக்கீங்க.
ம்
நீங்க எந்த அளவுக்கு ஸ்டாஃப் ரிலேட்டிவா
அது வந்து நீங்கள் பெட்டர் வந்து எங்கள் ஸ்டாஃப்ஸை கேட்கறது தான். Because டெஃபினட்டாக வந்து பார்த்தீங்கன்னா வாட் என்ன அவங்களோட நார்ம்ஸ், என்டையர் சேச்சுரேட் இதெல்லாம் இருக்கோ அது எல்லாமே will fulfil. எங்களோட எந்த ஒரு ஸ்டாஃப் ஃபஸ்ட்டு டே வந்தாலும் இம்மிடியேட்டாக அவங்களுக்கு என்னென்னலாம் அந்த பேசிக் அந்த நார்ம்ஸ் இருக்கோ அது எல்லாமே வந்து will fulfil and will take in to the things. See, that is another advantage of Geetham வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்னோடய restaurant மேனேஜர்ஸ் எல்லாருமே ஈச் அண்ட் எவ்ரி ரெஸ்டாரண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து நாங்கள் எங்கேயுமே வெளியிலேருந்து இமீடியட்டாக we are not taken into the people. என்னோடய restaurant மேனேஜர் இன்றைக்கி அந்த பொசிஷனில் வர்ற எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா டவுன் டு அந்த சின்ன லெவல்லேருந்து தான் ஒவ்வொரு ஸ்டேஜும் வந்தவங்க தான் வந்து தே கெப்ட். அண்டு பார்த்தீங்கன்னா இந்த ரெஸ்டாரண்ட்லேயே வந்து என்னோடய அந்த வெயிட்டர் கேடரில் தான் இருந்தார் ஒரு fifteen years back. Right now is the க head for this restaurant manager. So என்னோடய என்டையர் என் லெவன் பிரான்ச்சஸ்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வெளியிலேருந்து யாரையும் கொண்டு வந்து ஒரு பொசிஷனில் வைக்கவே மாட்டோம். கீழேருந்து ஒவ்வொரு ஸ்டேஜாக டெவலப் ஆகி ஒவ்வொரு பீப்புள் அந்த ஸ்டேஜ் வந்து தான் then we have taken into the restaurant. So all eleven அது மாதிரி தான் இருப்பாங்க.
சார், ஆம்பியன்ஸ் வந்து ரொம்ப கிராண்டாக இருக்குது. ஸோ இங்கே வர
கண்டிப்பாக ஃபுட்டும் நல்லா இருக்குங்க.
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிஸும் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்ற மாதிரி அந்த அளவுக்கு விலைவாசியும் கரெக்டாக இருக்கும்.
கண்டிப்பாக இருக்கும் டெஃபினட்டாக. Because எங்களோட இதே வந்து casual dine from different kind of people can have a things. முன்னாடி நாங்களும் இந்த இண்டஸ்ட்ரி வர்றதுக்கு முன்னாடி பார்த்துருக்கோம். ஒரு வேணும் அப்படின்னா ஒரு த்ரீ ஸ்டார் இல்லை ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ஸ் தான் போகணும். So any people can walk in to the things, any level of people can walk ins and have a food.
Sir, table serve மாதிரி தான் மட்டும்தான் இல்லை பஃபே சர்வீஸ்?
Table service தாங்க இப்போ இருக்குது. ஃப்யூச்சரில் வந்து எங்களுக்கு மேலே வந்து we have other options. அந்த டைமில் டெஃபினட்டாக உங்களுக்கு எல்லாத்துக்கும் எப்படி எங்களோட அதர் இது இருக்குதுன்னு சொல்லிட்டு இன்ஃபார்ம் பண்ணுறோம். Yes sir, shortly we have some plans. So இந்த இயரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு three to four branches we are planning Chennai, across across Chennai we have. Sir, team வந்து பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட இருக்கிற டீம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா லாங் சர்வீஸ் தான். சரி, ஒரு நல்ல சந்தோஷமான விஷயம் நான் அதில் ஷேர் பண்ணணுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த restaurant இண்டஸ்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் ஆட்ரிஷன் வந்து பார்த்தீங்கன்னா fifteen to twenty percent. See, எங்கள் இதில் லாஸ்ட்டு டூ இயர்ஸ் எங்கள் டேட்டாஸ் நாங்கள் எடுத்ததில் வந்து பார்த்தீங்கன்னா பிலோ த்ரீ பர்சன்ட் தான் எங்களோட ஆட்ரிஷன். ஏன்னா கிளியர் அவங்களுக்கு வந்து நாங்கள் என்ன கமிட் பண்ணுறோமோ that's accommodation, food and ப்ராப்பராக people will be taken care for the all the satisfy point will taken care. So எங்கள்கிட்ட அந்த ஆட்ரிஷன் வந்து it's again we are also working out with less than one பர்சன்ட்டுக்கு ஆட்ரிஷனுக்கு வந்து we are also working with.
Sir, வெளிநாடுகளில் தொடங்குற பிளான் இருக்கா இல்லை?
Sir, India is a big market. ஏன்னா வந்து எங்களோட ஒரு கான்செப்ட் என்னென்னா across India we have lot of opportunity still. Globo குளோபலாகவும் வந்து we have a plan.
Sir, இப்போ ஃபுட்டு ஆர்டர்னா எவ்வளோ நேரம் சர்வீஸ் பண்ணுவீங்க?
See, எங்கள் கான்செப்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு two or four peoples once entry ஆனாங்கன்னா maximum அவங்க வெளியே போகிற டைம் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் அதுதான் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி we have a backup kitchen. இமிடியேட்டாக என்ன ஆர்டர் கொடுத்துருக்குறாங்க டு the service எல்லாமே வந்து we have a things maximum twenty five. ஒரு ஃபேமிலியாக வந்தாங்கன்னா, பெரிய ஃபேமிலியாக வந்தாங்கன்னா forty to forty five minutes.
Sir, marriage ஆர்டர்லாம் பண்ணுவீங்களா? ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா மவுண்ட் ரோட்டில் எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கடைகளில் க்ரௌடு ஏறினே இருக்கும். ஸோ இந்த ஏன்னா இது வந்து ஒரு எஸ்டேட் கண்டிப்பாக வந்து நிறைய பேர் உள்ளே வருவாங்க. வெயிட் பண்ண வைப்பீங்களா, இல்லை வந்து ரெகுலராக போயிட்டு வந்துருவீங்களா?
சார் அதான் சொல்கிறேன், எங்களோட டேர்ன் அரவுண்ட் டைம் வந்து நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா around five to eight minutes வச்சுருக்கோம். மேக்ஸிமம் ஃபைவ் டு எயிட் மினிட்ஸில் வந்து என்ன க்ரௌட் இருந்தாலும் we can do the service and we can rotate the tables. அதான் நாங்கள் கான்செப்ட் வச்சுருக்கோம். ஸோ அது இல்லாமல் வந்து நிறைய வந்து வெளி ஆர்டர்ஸும் நாங்கள் எடுத்துகிட்ருக்கோம். பல்க் ஆர்டர்ஸும் வந்து we have taken.
Customer wait பண்ணுறதுக்கு, வெளியே வெயிட் பண்ணுறது ஏதாவது ஸ்பேஸ் கொடுத்துருக்கீங்களா?
Yes yes we have already provided the things பண்ணியிருக்கோம். இங்கே வந்து மேக்ஸிமம் வந்து ஃபோர் டு ஃபைவ் மினிட்ஸ் கொண்டு வர்றதுக்கு தான் we are planning. அதுக்கு தகுந்த மாதிரி தான் பேக் எண்ட் எல்லாமே நாங்கள் மேன் பவர்ஸ் எல்லாமே வச்சுருக்கோம். ஸோ டேபிள் ரொட்டேஷன் வந்து ஃபோர் டு ஃபைவ் மினிட்ஸில் we are planning.
இல்லை சார், நாலு பேர் இருக்காங்க, நாலு பேரும் டைமில் சாப்பிட்ருவாங்களா?
சார் இல்லை சார், எல்லா சி அது அப்படி சொல்லுவேன். சி சர்வீஸ் அண்ட் இது ச அந்த அதுக்கு தான் சொல்கிறோம். அந்த ஒரு சர்வீஸை வந்து பார்த்தீங்கன்னா பேக் எண்ட் வந்து ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா எகெயின் இங்கே இருக்கிறவங்களுக்கு ஈஸியாக வந்துடும். அதுதான் we are planning sir. Twenty five minutes. So any waiting வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் டு ஃபைவ் மினிட்ஸில் we are planning to. Thank you, ரொம்ப சந்தோஷம். இதே மாதிரி கண்டினியூஸாக சப்போர்ட் பண்ணுங்கள். Will all grow the
sir, உங்களுக்கு எந்த ஹோட்டல் சார் காம்படிஷனாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
any brand எல்லாத்துக்கும் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்க. எல்லாருமே க்ரோ ஆகலாம்.
ஒரு குறிப்பிட்ட பிராண்ட் உங்களை அச்சீவ் பண்ண நினைப்பீங்களா? அந்த மாதிரி சார் இருக்கா?
அப்படியெல்லாம் இல்லைங்க, எல்லாத்துக்குமே ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது.
Earlier நீங்க வந்து Earlier you had a tie-up with uh, Sangeeta, you had a franchisee and there was an issue, legal issue inside. It uh, went in favor of you. But இப்போ uh, you, do you think that it will be a competitor for you? You will be a competitor.
No sir, absolutely I don't think there is no competition in the industry. நல்ல ப்ராடக்ட் கொடுத்து நல்ல சர்வீஸ் கொடுத்தோம்னா everybody has got the opportunity. டெஃபினட்டாக everybody has got the opportunity. Thank you thank you thank you.